Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சைக்காலஜினுடைய சாப்டர் 4 வீடியோ. ஸோ அந்த சாப்டர் 4 வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம், அந்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபும் சூழ்நிலையும் அப்படிங்கிறது. ஒரு மனிதனுடைய ஒரு விஷயம் ஏதோ ஒன்று, ஒரு தவறு செஞ்சுட்டா, ஒரு கொலை, ஒரு திருட்டு ஏதோ ஒன்று செஞ்சுட்டான்னா அவனோட வீட்டில் இருக்க அதை அவங்க மரபவே சம்மந்தப்படுத்தி, இவங்க வீட்டில் எல்லாருமே இப்படிதான் கோவக்காரங்க, முன்கோபிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில விஷயங்களை அந்த சூழ்நிலை தீர்மானிக்குது. எதிர்பக்கம் என்ன நடந்துச்சோ அதை பொறுத்து கொள்ள முடியாத அந்த நிலை தீர்மானிக்குது. அப்ப அந்த உளவியல் தன்மைகள் என்ன செய்யுது அப்படின்னா மனிதனுடைய வாழ்க்கையவே திருப்பி போட்டுருது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எப்பவுமே அதுதான் உண்மையான கருத்தும் கூட. ஸோ மனிதனுடைய வளர்ச்சியும் அது நின்று எழும் அவனுடைய நடத்தையும் உறுதி செய்யும் காரணிகள்ல முக்கியமானது ரெண்டு. அது என்னன்னா, ஒண்ணு மரபு, இன்னொன்னு சூழ்நிலை. இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ ஒரு கோவக்காரர் அப்படின்னா அவங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய கோவக்காரங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி குறிப்பாங்க, சரிங்களா? சூழ்நிலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த சமயத்துல சிலர் தற்காப்புக்காக கொலை பண்ணுவாங்க. ஸோ அது அந்த சூழ்நிலை, சரிங்களா? சிலர் திருடுவாங்க, அவங்களுடைய பரம்பரைகள் திருட்டு அப்படின்ற பட்டத்தையும் என்ன செய்வாங்கன்னா கட்டும், மரபு வழியாவே அவங்க அப்பா திருடன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சூழ்நிலை அப்படிங்கிறது என்னன்னா சிலர் பசிக்காக திருடுறது, சரிங்களா? ஸோ மனிதனுடைய வளர்ச்சியும் அதுல இருந்து எழக்கூடிய நடத்தையும். அப்ப எல்லா தூண்டலுக்குமான துலங்களையும் என்ன செய்யறாங்கன்னா அந்த ரெண்டு விஷயத்தோட தொடர்பு படுத்துறாங்க. இப்போ ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்கலாம், அது வேகமாக ஓடக்கூடிய பிரீடா இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவோம், அந்த வகை நாய் எல்லாமே வேகமா ஓடும் அப்படின்னு சொல்லி, அது மரபு, சரிங்களா? சில நாய் இருக்கு, ஒரு ஏதோ ஒரு காட்டு விலங்கு சிங்கமோ ஏதோ ஒண்ணு பார்த்த உடனே ஓடுது அப்படின்னா அது சூழ்நிலை, சரிங்களா? வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிலையையும் நிகழ்ச்சியும் மரபு மற்றும் சூழ்நிலை என ரெண்டின் செயல்பாட்டுல என்ன செய்யும் அப்படின்னா அமையும். இது மெக்கைவர் மற்றும் பேஜ் சொல்றது. மரபு அப்படின்றது ஒருவனிடம் இடம்பெற்றிருக்கக்கூடிய பிறப்பால் தோன்றிய தனித்த தன்மைகளினுடைய செய்து அப்படின்னா குறிக்கிறது. மரபு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப வந்து ஒருத்தருக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த மரபு வழியில அது எத்தனாவது தலைமுறையிலேயோ யாருக்கோ ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அது மரபு வழி கடத்தப்படுறது. அப்போ ஒருவனிடம் இடம்பெற்றுள்ள பிறப்பால் தோன்றிய தனித்த தன்மைகளினுடைய ஒட்டுமொத்த நிலையை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு 6 விரல் இருக்கு அப்படின்னா அவங்க பரம்பரையில யாருக்கோ 6 விரல் இருந்திருக்கலாம், அந்த பிறப்பால் அவருக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா அந்த தன்மை வந்திருக்கலாம். உயிரியல் ரீதியாக குழந்தைகள் தங்கள் பெற்றோர்களிடமிருந்து பெறக்கூடிய அனைத்துமே மரபு நிலைக்கு உட்பட்டது. பிளட் குரூப்பே எடுத்துக்கலாம். சில குழந்தைகளுக்கு தான் அம்மாவோட பிளட் குரூப் இருக்காது, அப்பாவோட பிளட் குரூப் இருக்காது, ஓவா இருக்கும். இப்ப அம்மாவுக்கே அப்பாவுக்கு பியா இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு ஓவா கூட இருக்கும், சரிங்களா? மற்றபடி இப்ப வந்து அவங்கள மாதிரியே சாப்பிடுறது, அவங்கள மாதிரியே முடி இருக்கிறது, இதெல்லாமே பெற்றோர்கிட்ட இருந்து கிடைக்கிறது. பிறப்பால் குழந்தை தன் பெற்றோர்களின் உடற்கூறு பண்புகளான தோலோட நிறம், கலர் அதை சொல்றது, அவங்களோட தன்மை, ஒருத்தர் குண்டா இருக்கிறது, ஒருத்தர் ஒல்லியா இருக்கிறது, அவங்கள மாதிரியே உடல் வாகு பெறுறது, உடல் அமைப்பு, முடி நிறம், இது எல்லாத்துலயுமே குழந்தைகள் பெற்றோரை ஒத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. தன்மை, கண்ணின் நிறம் ஆகியவற்றையும் உளக்கூறு பண்புகளான மனோபாவம், நுண்ணறிவு போன்றவற்றையும் பெற்று என்ன செய்து அப்படின்னா திகழ்கிறது. குழந்தைகள் பெற்றோரை ஒத்திருக்கிறதுக்கு காரணம் மரபு வழி காரணின்னு சொல்றாங்க, சரிங்களா?
மரபினுடைய முக்கியத்துவத்தை ஆராய்ந்தவர் யார் அப்படின்னா பிரான்சிஸ் கால்டன். மேதைகள் மேதைகளிடமிருந்து உருவாகுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேதைகள் மேதைகளிடமிருந்து உருவாகுறாங்க. அப்படி பார்த்தா எத்தனையோ படிக்காத தாய் தந்தை அவங்க தான் மேதைகள். அவங்களிடமிருந்து அடுத்த சந்ததியினர் அறிவுடையவர்களாக மாறுறாங்க. தான் படிக்கலைனாலும் தன்னோட குழந்தை உலகத்தை வேற மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிற அவங்க தான் என்னது அப்படின்னா மேதைகள். ஸோ மேதைகளிடமிருந்து மேதைகள் உருவாகிறார்கள். மரபினுடைய முக்கியத்துவத்தை பத்தி ஆராய்ஞ்சவர் தான் அந்த பிரான்சிஸ் கால்டன். பழிவாங்கும் பண்பு பரம்பரை பண்புன்னு சொல்றாங்க காரல் பியர்சன் சொல்றாங்களா. ஆத்திரக்காரன், அவங்க வீட்டுல எல்லாருமே கோவக்காரங்க அப்படின்னு சொல்றதுதான் அந்த பண்பு. காரல் பியர்சன் சொல்றாரு இந்த வார்டை, காரல் பியர்சன். அடுத்து சூழ்நிலை அப்படிங்கிறது என்னன்னா பிறப்பு முதல் இறப்பு வரை அவனை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தூண்டல்களினுடைய தொகுப்பு. சில தாய்மார்கள்லாம் பாத்தீங்கன்னா கருவுற்று இருக்கும் போது நிறைய சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க, சிலர் ஒரு துயரமான சூழ்நிலை. ஸோ அது குழந்தை பிறப்பு என்ன செய்யும் அப்படின்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனாலதான் அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு கூட பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக கர்ப்பிணிகளுக்கு நிறைய திட்டங்கள் மத்திய அரசும் மாநில அரசும் பண்ணிட்டு இருக்காங்க. சூழ்நிலைவாதி யாரு? JB Watson. சூழ்நிலையே ஒருவரை பேரறிஞராகவும் பெருங்குற்றவாளியாகவும் மாற்றுகிறது, மரபு நிலை கிடையாதுன்னு சொல்றாரு ஜேபி வாட்சன். மரபுதான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க இங்க இருக்கக்கூடிய கூட்டம். யாரு அப்படின்னா நம்ம பிரான்சிஸ் கால்டன். ஆனா ஜேபி வாட்சன் என்ன சொல்றாரு, ஒரு சூழ்நிலை அந்த சுச்சுவேஷன் தான் ஒரு மனுஷனை தீர்மானிக்குது. பசி அவர் திருடுறாரு, அதுக்கு மரபு காரணம் கிடையாது. சரிங்களா? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறாரு, அவருடைய சுச்சுவேஷன், அவருடைய அந்த இயல்பு அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. சூழ்நிலை அப்படிங்கிறத சொல்றாரு ஜேபி வாட்சன். மனித வளர்ச்சியில பெரும்பங்கு வகிக்கிறது சூழ்நிலையே வாட்சனும் சிரில் பட்டும் சொல்றாங்க. இளங்குற்றவாளிகள் உருவாகிறதுக்கு காரணம் சூழ்நிலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஒரு சின்ன வார்த்தையை கூட பொறுத்து கொள்ள முடியாத ஒரு தன்மையுடையவர்களாக இருக்காங்க. ஒரு சின்ன வார்த்தையை கூட பொறுத்து கொள்ள முடியாத தன்மை கொண்டவர்களாக என்ன செய்யறாங்க அப்படின்னா இருக்கிறாங்க. இப்ப உதாரணமா வந்து சில விஷயங்கள் நம்ம எல்லாருமே எஸ் சொல்லியே நம்ம பிள்ளைகளை பழக்கிருப்போம், நோ சொன்னதே கிடையாது. புதுசா ஒரு சூழ்நிலையில அவங்க அந்த நோவை பழகும் போது அவங்க நிறைய விதமான மாற்றங்களுக்கு உள்ளாகிறாங்க. அது அவங்களுக்கு எரிச்சலா இருக்கு. ஸோ அந்த நோ சொல்றவங்க மேல அவங்க ஏற்படுத்தக்கூடிய அந்த தாக்குதல்கள் கூட அந்த சூழ்நிலை காரணமாக தான். சிரில் பட் இதை சொல்றாரு. குழந்தைகளினுடைய நுண்ணறிவு தன்மை ரத்த உறவுகளை சார்ந்தது அப்படின்னு சொல்றாரு. யாரு? சிரில் பட். சிலர் பாத்தீங்கன்னா அத்தை மாதிரியே இருக்க, உங்க மாமா மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது சிரில் பட் அதை சொல்றாரு. ஸோ மரபுக்கூறுகள் எப்படிங்க கடத்தப்படுது அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும் 23 இணை ஜோடி குரோமோசோம்கள் நம்மளுடைய ஜீன்ல, நம்மளுடைய ஒவ்வொரு உயிரணுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெற்றோர்களினுடைய உயிரணுக்களின் கலப்பினால் குழந்தை உருவாகுது. பெண்ணின் விந்தணு ஆணோட விந்தணு மாதிரி 8500 மடங்கு பெரியதான். ஒவ்வொரு உயிரணுலையும் 23 ஜோடி குரோமோசோம்கள் இருக்கு. ஒவ்வொரு குரோமோசோம்லையுமே 20,000ல இருந்து 42,000 எண்ணிக்கையிலான பாசிமணி மாதிரி அந்த அமைப்பு அப்படின்றது இருக்கு. ஸோ ஜீன்கள், சரிங்களா? ஸோ பெண்ணினுடைய உயிரணுல 23 ஜோடி குரோமோசோம் எக்ஸ் குரோமோசோமும் ஆண்ல 23 ஜோடி ஒய் குரோமோசோமும் இருக்கு.
இங்கே 23 எக்ஸ் குரோமோசோம், இங்கே 23 ஒய் குரோமோசோம். இந்த எக்ஸ் குரோமோசோமோட லாஸ்ட்ல இருக்கக்கூடியதுல XX அப்படி இவங்க கிட்டேயே 23 XY இருக்கும். ஸோ இங்கிருந்து கிடைக்கக்கூடியது XX ஆக இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண் குழந்தையாகவும், XY ஆக இருந்ததுன்னா அது ஆண் குழந்தையாகவும் என்ன செய்யுது அப்படின்னா பிறக்குது. ஒவ்வொரு மனித செல்லும் 23 ஜோடி இணை குரோமோசோம், அப்ப 46 குரோமோசோம் இருக்கு. ஆணினுடைய உயிரணுவும் பெண்ணுடைய கருமுட்டையும் இணைந்து அந்த கருமுட்டையில தான் என்ன செய்யுது அப்படின்னா உருவாகக்கூடியதான் இந்த 23 ஜோடி குரோமோசோம்கள். கருமுட்டையில ஆணோட உயிரணு 46, பெண்ணோட உயிரணு 46. ஆனா ரெண்டு சேர்ந்த உடனே நீங்க நினைக்கிற மாதிரி 92 கிடைக்காது, 46, அதாவது 92 குரோமோசோம்கள் இருக்கிறது கிடையாது. இது குரோமோசோம்கள் அந்த இடத்துல சில தேவை, அந்த குரோமோசோம் உருவாக்கத்தின் போது சில குரோமோசோம்கள் குறைக்கப்படும். அதுக்கு பேர் என்ன பேர் அப்படின்னா மெட்டாசிஸ், செல் பிரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து கருவுறுதல்ல பெண்ணின் செல் அப்படின்றது வந்து 23 குரோமோசோம்கள். ஆணோட செல் வந்து எந்த 23 குரோமோசோம்களோட அந்த பெண் குரோமோசோம் இணையுதோ அதனுடைய அடிப்படையில தான் வந்து குழந்தை அமையுது. இப்போ இங்க இருக்கக்கூடிய XX, இங்க இருக்கக்கூடிய XY, இதோட அந்த XX சேரும்போது பெண் குழந்தை, இதோட அந்த XY சேரும்போது ஆண் குழந்தை, இது ரெண்டு சேரும்போது XY ஆண் குழந்தை, இது ரெண்டு சேரும்போது ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுல இப்போ பெண்ணுடைய குரோமோசோம் ஆணோட எந்த குரோமோசோமோட இணையுது அப்படிங்கிறத பொறுத்து தான் குழந்தை எந்த குழந்தைன்றது கிடைக்குது. ஒரு குழந்தையினுடைய குணநலன்கள்ல அதனுடைய 8 தலைமுறை மூதாதையர்களோட தாக்கம் வந்து இருக்குமா. ஸோ அவங்களோட தலைமுறையை பத்தி அதுல தெரிஞ்சுக்கலாம். 8 தலைமுறை. ஒரே கருவுல இருக்கக்கூடிய இரட்டையர்கள் இது இப்படிதான் இருக்கா அப்படின்னு பார்த்தா, ஒரு கருவுல இருக்கக்கூடியவங்களை பத்தி பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சினை முட்டை ஒரு விந்தணு கூடி கருவுறுதல் நிகழ்து. ஆனா சில நாட்களுக்கு அப்புறமா அந்த ஒரே முட்டை என்ன செய்யுது அப்படின்னா ரெண்டா பிரியுது. இப்படி இருக்கக்கூடிய அந்த கருமுட்டை ரெண்டா என்ன செய்யுது அப்படின்னா பிரியுது. ஒவ்வொன்றுமே தனித்தனி முழுமையான கருவாக மாறி ஒட்டி பிறக்கக்கூடிய இரட்டையர்களாக மாறுவாங்க. சில நேரங்களில் தலை ஒட்டி பிறப்பாங்க, சில நேரங்களில் நார்மலா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இவ்வகை இரட்டையர்கள் ஒரு கரு இரட்டையர்கள், ரெண்டுமே ஆம்பளை பையன் ரெண்டுமே பொம்பளை பிள்ளை அப்படி இருக்கும். சரிங்களா? சோ ஒரு கரு இரட்டையர்கள் பத்தி ஆய்வை மேற்கொண்டவர் கீசல் மற்றும் தாம்சன். 19 ஜோடி ஒரு கரு இரட்டையர்களை ஆராய்ந்தவர் நியூமன் மற்றும் ஃப்ரீமன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் இந்த ஆராய்ச்சியை அவர் தொடரல. ஒரு கரு இரட்டையர்கள் பற்றி ஆய்வு மேற்கொண்டவர் கீசல் மற்றும் தாம்சன். சோ அடுத்து பாருங்க மரபு விதிகள். ஒரு இனத்தினுடைய வழித்தோன்றல்கள் அதே இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கும். பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில காணப்படக்கூடிய அந்த மரபு அந்த வேறுபாடுகளுக்கு காரணம் அந்த மரபுக்கூறுகள் தான். சில மரபுக்கூறுகள்ல பின்னோக்க நகர்வுன்றது இருக்குது. உதாரணமா மிக உயரமான பெற்றோர்களுக்கு உயரம் கம்மியா இருக்கிறது. வேறுபாடுகளும் இருக்கு. வளர்ந்த பெற்றவர்களுக்கு வளர்ந்த குழந்தைகள் தான் இருக்கணும்ன்றதுல அதுல சில குழந்தைகள் சேஞ்சஸ் ஆகுது. அதுக்கு பேரு அது சில மரபு விதிகள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஆஸ்திரேலிய நாடு தாவரவியல் அறிஞரான கிரிகர் ஜோஹன் மெண்டல் ஒரு 4 மரபு விதிகளை சொல்றாரு. ஒத்திருக்கும் விதி, வேற்றுமை விதி, பின்னோக்க விதி, மரபு நிலை பகுப்பு விதி. நமக்கு கிரிகர் மெண்டல்னாலே அந்த பட்டாணி செடி ஞாபகம் வந்துடும். சரியா? சோ கால்டன் என்ன பண்றாருன்னா அறிஞரினுடைய மரபு நிலை பகுப்பாய்வு விதிப்படி மரபு கூறுகள் ஒரு குழந்தையின் பெற்றோர், அக்குழந்தையின் தாத்தா, பாட்டி, கொள்ளு தாத்தா அவங்களுடைய மரபு வழி, அதாவது 8 தலைமுறைகள்ல புகுத்து அமையும் அப்படின்னு சொல்றாங்க.
கால்டன் மேற்கொண்ட ஆய்வுல 800 ஆங்கில குடும்பங்களிலிருந்து 977 மேதைகள் கண்டறியப்பட்டு அவர்களினுடைய உறவினர்களை ஆராய்ந்த போது அவங்க 537 பேர் புகழ்மிக்கவராகவும் திறன் வாய்ந்தவர்களாகவும் இருந்திருக்காங்க. ஆனா ஒப்பீடு செய்யும் வகையில 977 சராசரி நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட உறவினர்களை ரிசர்ச் பண்ணும்போது 4 பேர் மட்டும்தான் புகழ்மிக்கவர்களா இருந்திருக்காங்க. எப்படி சொல்றாங்கன்னா, கால்டன் ஒரு ரிசர்ச் பண்றாரு. அதுல 800 இங்கிலீஷ் ஃபேமிலியை செலக்ட் பண்றாரு. ஸோ அதுல யாரெல்லாம் வந்து அதுல அந்த 800 ஃபேமிலிஸ்ல இருந்து உருவான நிறைய பேர்ல 977 பேர் மேதைகள். அவங்கள 537 பேர் நம்ம ஃபெமிலியரா இருந்தாங்க. ஆனா கம்பேரிட்டிவா பண்ணும்போது 977 அந்த பர்டிகுலரா செலக்ட் பண்ணாம 977 பேரை ரேண்டமா செலக்ட் பண்ணும்போது அதுல 4 பேர் மட்டும்தான் புகழ்மிக்கவர்கள். ஸோ அப்ப மரபு அப்படிங்கிறது அதுல ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றாரு. இதை ஒரு உதாரணமா சொல்லணும்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரைக்குடி அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களும் டெஸ்ட் எடுக்கும்போது அந்த அவங்க எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஏதோ ஒரு வழியில அக்கா தங்கச்சியை கட்டினவங்களா இருக்காங்க. அந்த வழியில இருக்கக்கூடியவங்கள ஒரு 400 பேர் என்னன்னா ஃபெமிலியர், ஒரு 600 பேர் புகழ்மிக்கவங்க, அதுல 400 பேர் பேர் சொன்னாலே வெளியில தெரியும். இது காரைக்குடி. இப்ப காரைக்குடியை சுத்தி இருக்கக்கூடிய ஊர்ல இருந்து டெஸ்ட் எடுக்கும் போது அப்படி ஃபெமிலியரா இருக்கிறவன் ஒரு 100 பேர் கூட இருக்க மாட்டான் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்ல வராங்க. ஆனால் ஒப்பீடு செய்யும் போது இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கால்டனுடைய கூற்றுப்படி மேதைகள் மேதைகளிடமிருந்தே தோன்றுவது போல் தெரிகிறது. இந்த கான்செப்டை வச்சிருந்தது கால்டன். கோடார்ட் அப்படின்றவர் என்னன்னா கால்ஹாக் அப்படின்ற போர் வீரனுடைய பரம்பரை வழித்தோன்றல்களை ஆராயிறார். அவன் ஒரு போர் வீரன், அப்ப அவனுடைய பரம்பரைகள்ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா இவருக்கு மன வளர்ச்சி குன்றிய ஒரு மனைவியும் சாதாரண பெண் ஒருத்தியும் மற்றொரு மனைவியும் இருக்கிறாங்க. இதனால மன வளர்ச்சி குன்றிய அந்த ஒய்ஃப் கிட்ட இருந்து வரக்கூடிய வழித்தோன்றல்கள்ல 480 பேர்ல 48 பேர் மட்டும்தான் சாதாரணமா இருக்கிறாங்க. பாக்கி எல்லாருமே அவங்களுடைய வழித்தோன்றல் அந்த மனநலம் குன்றியவர்களாக இருக்கிறாங்க. சாதாரண மனைவியோட வழித்தோன்றல்ல இருந்து 29% பேர் சாதாரணமா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க இதுலயுமே அந்த மாதிரியான மாற்றங்கள் மரபுல ஏற்படுது. இது கட்டாட ஆய்வு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா டக்டல் மற்றும் கார் பியர்சன் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜீக்ஸ் குடும்பத்தை பத்தி ரிசர்ச் பண்றாங்க. ஜீக்னா மீன் பிடிக்கிறவங்க. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா ஒரு கீழ்த்தனமான நடத்தை இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் பண்றாரு. அந்த மனைவியினுடைய வழித்தோன்றல்கள்ல 5 தலைமுறையினர் ஏழ்மையும் தண்டனை படைத்தவர்களாகவும் இருக்காங்கன்னு சொல்றாரு. சோ மரபு தான் இதை தீர்மானிக்குதுங்கிறத தான் அந்த இடத்துல சொல்ல வராங்க. பர்ட் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா ஒரு நுண்ணறிவு ஆய்வை வந்து மேற்கொள்றாரு. ரத்த உறவோட அளவு, அந்த நுண்ணறிவோட தன்மை இதெல்லாம் பத்தி. எந்த விதமான ரிலேஷன்ஷிப்புமே இல்லாதவங்களுக்கு 0. தாய் வழி அல்லது தந்தை வழியாக இருக்கக்கூடிய முதல் நிலை உறவினர்கள், அல்லது சித்தியா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், அத்தையா இருக்கலாம், அவங்கள 12.5% ஒத்துருக்காங்க. ஒருவரோட மாமா அத்தை அவங்களோட வாரிசுகள் அவங்களுக்கு இடையில 25%, பேர குழந்தைகளுக்கும் பாட்டிக்கும் நடுவுல 25, உடன்பிறப்புகளுக்கு பக்கத்துல 50. சரிங்களா? பெற்றோருக்கும் குழந்தைக்கும் இடையே, நம்மளுக்கும் நம்மளோட குழந்தைக்கு இடையில 50, ஒரு கரு இரட்டையர்கள் 50, அதாவது 2 கருவுல உருவாகக்கூடிய இரட்டையர்கள் உருவாகும் போதே 2 கருமுட்டை உருவாகுதுன்னா அது 50% தான். ஒரு கருவிலேயே உருவாகக்கூடிய இரட்டையர்கள் 90%. எப்படி நம்ம கொடி படத்துல வர்றது மாதிரி.
சரிங்களா? ஸோ சூழ்நிலையினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஆய்வுகள். ஓநாய்களால் கடத்தி செல்லப்பட்டு வளர்க்கப்பட்ட அமலா கமலான்ற பெண் குழந்தைகள் மீட்கப்பட்டு மனித சூழ்நிலைக்கு திரும்பிய போதும் கூட அவங்களுடைய கால் அந்த ஓநாய் மாதிரியாகவே 4 காலில் நடந்து போறாங்க. ஏன்னா அவங்க அந்த சூழ்நிலையிலேயே பழக்கப்பட்டுட்டாங்க. இப்படி ஒரு யானையை வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஒரு பெரிய கல் தூண்ல கட்டி போட்டிருக்கோம். இவ்வளோ பெரிய யானை அது அந்த காலில் கட்டு போட்டு ஏன் நிற்கிது? அதுக்கு அதோட பலம் தெரியாத அளவுக்கு நம்ம சின்ன பிள்ளையில இருந்து அதை கட்டியே வச்சுட்டோம். அப்ப அதோட பலம் தெரியாம அந்த சூழ்நிலைக்கு பழகிருது. சரிங்களா? இதுக்கும் அந்த புலி பசித்தாலும் புல் தின்னாதுன்ற பழமொழிக்கு ஒரு சிமிலியர் இருக்கு. ஓநாய் மாதிரியே செஞ்சுட்டு இருந்தாங்க. 2 வயதுடைய அமலா சீக்கிரமே இறந்து போயிடுறாங்க. 9 வயதுடைய கமலா மற்றும் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று பயிற்சி பெற்று தான் மனிதர்கள் மாதிரி நடந்துக்கிட்டா. இது சுச்சுவேஷன் தான் அவங்களுடைய வளர்ச்சியை வந்து தீர்மானிச்சிருக்கு. அமோவா பல்கலைக்கழக சோதனையில ஒரே மரபை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கருல உருவான ரெட்டையர்கள்ல ஒருத்தருக்கு மட்டும் தான் நர்சரி பள்ளி கல்வி கொடுத்தாங்க. மற்ற குழந்தையை காட்டிலும் பயிற்சி பெற்ற குழந்தை தான் தேர்ச்சி பெற்றுச்சு. சிரில் பட் இந்தியால இருக்கக்கூடிய டெல்லியை சேர்ந்த சங்கரும் 2 பேரும் நடத்தின ஆய்வுகள்ல சூழ்நிலைகளுக்கும் நேரடி தொடர்புகளுக்கும் இருக்கக்கூடியதை அந்த வெளிப்படுத்துறாங்க. இளம் குற்றவாளிகள் அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ மனித வளர்ச்சி அப்படின்றது மரபு காரணிகள் இன்ட்டு சூழ்நிலை கூறுகள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து FN Freeman அப்படின்றவர் மனித மதிநுட்ப சோதனைகளினுடைய மதிப்பீடுகளின் ஒட்டுறவு கெழு அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு கரு ரெண்டு குணகம் வந்து நீங்க படிச்சுக்கணும், இது கம்பல்சரி வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு பார்ட்டு. ஒரு கரு ரெட்டையர்கள்னா 90%, 0.90. ரெண்டு கரு ரெட்டையர்கள்னா 0.50ல இருந்து 60 வரைக்கும். உடன் பிறந்தவர்கள்ல 50, உடன் பிறவா அப்படின்னா அந்த 0.25%. 14 அனாதை குழந்தைகளை கொண்டு ஆராய்ச்சி மேற்கொண்டவர் லிப்டன். இவங்களோட ஆய்வுக்கு அப்புறமா குழந்தைகளினுடைய நட்பண்பு மற்றும் நுண்ணறிவு இன்னுமே அதிகமாச்சு. டீகான்லோ அப்படின்றவர் என்னன்னா காண்டல் ஆய்வு 500 ஆராய்ச்சியாளர்களை ஆராய்ந்து அவங்களோட வெற்றிக்கு சூழ்நிலை தான் காரணம். இவர் சூழ்நிலைவாதி வாட்சன் மாதிரி. சரிங்களா? நம்மளோட டார்கெட் அச்சீவர்ஸ்ல பெய்டு டெஸ்ட் சீரிஸும் போயிட்டு இருக்கு. ஃப்ரீ குரூப்லையும் நம்ம டெஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். ஸோ பெய்டு குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா ₹399க்கு பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2. பேப்பர் 1க்கு 399, பேப்பர் 1க்கு சாரி பேப்பர் 2க்கு 399. இதுல தமிழ்ல உங்களுக்கு இயல் வைஸ் கிளாஸஸ் இருக்கும், பிளஸ் இயல் வைஸ் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ்க்கு கிராமர் வீடியோஸ் இருக்கும், ஏகப்பட்ட உங்களுக்கு இங்கிலீஷ் டெஸ்ட் இருக்கும். ஸோ மேக்ஸுக்கு உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ்ல கிளாஸஸ் இருக்கும், ப்ளஸ் வந்து டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. சயின்ஸ் அண்ட் சோஷியலுக்கு உங்களுக்கு லைன் பை லைன் மெட்டீரியல் கொடுத்துருவோம். சைக்காலஜிக்கு உங்களுக்கு அதே மாதிரி தான். இது இல்லாமல் ஒரு 50 ஹோல் டெஸ்ட் எழுதுவீங்க. 50 × 150 கொஷின் சொல்லும் போது நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி 2250 கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.